25 பேர் ஒரு நாளைக்கு என்ன வேலை பார்க்குறாங்களோ அதை வந்து இந்த மிஷின் வந்து ஒரு நாளையில பார்த்து முடிச்சிடும். என்னென்ன பொருள் என்னென்ன சதவீதத்தில் வந்து மானியத்தில் கொடுக்குறாங்க. இதனால விவசாயிகளுக்கு வந்து நேரம் மிச்சம், பணம் மிச்சம். எப்பவும் அந்த ஸ்பேர்ஸ் கிடைக்கும், எந்த ஜாமானும் இல்லைன்ற மாதிரி கிடையாது. இங்கே டிஸ்பிளேல இருக்கிறது பூராமே பவர் வீடர்ஸ் தான், களை எடுக்கிற கருவி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 விதமான வேலைகள் பார்த்துக்கலாம்.
இந்த இதில் அப்படியே அள்ளி அப்படியே அடித்தோன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு நிமிஷம் ஆகுறது வெறும் 9 செகண்டில் இதை முடிக்கலாம் ப்ரோ.
இதுவும் வந்து 100% வந்து மேட் இன் இந்தியா தான். உங்கள் இடத்துலயே வந்து இந்த வண்டியை ஃபிட்டிங் பண்ணி கொடுத்து போட்டு விட்டு பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் மண்ணை ஏற்றி அணைச்சிரும்.
நம்மளுக்கு இந்த கிரைன் சுற்றும் போது அந்த இது ரோப் மேலே இது ஆகிற இஷ்யூ வராது.
அந்த நம்ம பவர் வீடர் போக முடியாத இடத்துக்குலாம் இதை வச்சு நம்ம புல்லை கட் பண்ணிக்கிறலாம். காய்கறி தோட்டம் போட்டிருக்கவங்க, கீரை தோட்டம் போட்டிருக்கவங்க வாங்கி பயன்படுத்துறாங்க. அதனால வந்து உங்களுக்கு வக்கீல் வந்து கட்டு வந்து சைடில் வந்து பிரியாம இருக்கும். இந்த ஊர்ல என்ன ஆகும்னா அந்த விதை போடுறத வந்து அதுல வந்து மண்ணை வந்து மூடி விட்டுரும். நிலத்தை தயார்படுத்துறதுல இருந்து அறுவடை வரைக்கும்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Vasantham Traders தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து விவசாயம் சம்மந்தமாக, சிவில் சம்மந்தமாக எல்லாமே வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி டோல்கேட் Vandiyur கிட்ட தான் இருக்குது. இதை பற்றி நம்ம சாட்டர் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், இப்போ நீங்கள் வந்து அந்த அக்ரி மிஷின் சம்மந்தமாக ஒரு டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
அக்ரிகல்ச்சர் மிஷின்னா எங்ககிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது வந்து நிலத்தை தயார்படுத்துறதுலேருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு பின்னாடி உள்ள வேலை வரைக்கும் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து மிஷின் இருக்குது. அதில் நிறைய மிஷின்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து மானியம் கொடுக்குறாங்க. நிறைய விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அந்த மானியத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை எங்கள் ஊழியர்கள் வந்து செஞ்சு தராங்க. எல்லா விவசாயினாலையும் போய் அலைஞ்சு மானியம் வாங்க முடியாது. அதனால் விவசாயிகள் சார்பாக அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டுகளை நாங்களே கலெக்ட் பண்ணி டிபார்ட்மெண்ட்டில் பேசி அவங்களுக்கு மானியம் பெற்று தர்றோம்.
மானியம்லாம் எப்படி பண்ணுறீங்க சார்?
மானியம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க விவசாயியோட ஃபோட்டோ, அவங்களுடைய ஆதார், அவங்களுடைய சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்ரு பட்டா, அடங்கல் இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு மானியம் வாங்குறதுக்கு எப்படி வாங்கணும், எந்த மாதிரி பொருள் வாங்கணும் அப்படின்றத வந்து வழிகாட்டுறோம்.
ம். இப்போது காலையில் ஒரு விவசாயி வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் மிஷின் எடுத்தாங்க, அவங்களெல்லாம் வந்து எப்படி லோன் பண்ணுறீங்க நீங்கள்?
அவங்க வந்து அவங்க அருப்புக்கோட்டையை சேர்ந்த விவசாயி, வில்லிபத்திரின்ற ஒரு ஊரில் இருந்து வந்த விவசாயி.
சரிங்க. ம்.
அவங்க வந்து பவர் டில்லர்ன்ற கருவி கேட்டாங்க. பவர் டில்லர் இந்த மாதிரி கருவி கேட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் வச்சிருக்க சிறு விவசாயி. அவங்களுக்கு வந்து அடங்கல், பட்டா எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லாமே வந்து சரியாக இருந்ததுனால, சிறு குறு விவசாயி சர்டிஃபிகேட்டும் வச்சிருந்ததுனால அவங்களுக்கு வந்து 50% மானியம் கிடைச்சிச்சு.
50%னா அந்த மிஷினோட விலை வந்து 2,26,990. அவங்களுக்கு 50% மானியம் போக 1,13,495 ரூபாய்க்கு அவங்களுக்கு டிடி எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்
அவங்களுக்கு மிஷினை டெலிவரி பண்ணிட்டோம்.
சரிங்க
50% மானியம் சிறு குறு விவசாயி, பெண்கள், எஸ்சி எஸ்டி விவசாயிகளுக்கு 50% மானியம் உறுதியாக இருக்குது.
சார். இப்போ நம்மக்கிட்ட வந்து எல்லா ஸ்பேர்ஸ் இருக்கா சார்?
நாங்கள் டிஸ்பிளேயில் வச்சுருக்கேன். எங்ககிட்ட விற்பனையாகிற அனைத்து மிஷின்களுக்கும் ஸ்பேர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ம்
சப்போர்ட் பண்ணுவோம். எப்பவும் அந்த ஸ்பேர்ஸ் கிடைக்கும். எந்த ஜாமானும் இல்லைன்ற மாதிரி கிடையாது, எல்லா ஜாமானும் கிடைக்கும். ஸ்பெஷலாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் கடையை திறந்து சேல் பண்ணுவோம். எதுக்காண்டினா சர்வீஸ்க்காண்டி. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் தான் விவசாயிகள் மற்றவங்களுக்கு வந்து விடுமுறை, ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து மிஷினை சர்வீஸ் பார்க்கணுன்பாங்க, ஒரு ஸ்பேர் வாங்கணும்னு வருவாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்வீஸு ஸ்பேருக்காண்டியே நாங்கள் கடை திறந்து வச்சுருக்கோம், விவசாயிகள் நன்மைக்காண்டி.
கண்டிப்பாக. சரிங்க சார், இது எங்கே வரணும் எக்ஸாக்ட் லொக்கேஷன்?
சார் இது வந்து மாட்டுத்தாவணியிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் சார்.
சரிங்க
மாட்டுத்தாவணியிலேருந்து ராமநாதபுரம் ரோட்டில் போகிற வழியில் KARUPPAYURANI TOLLGATE பக்கத்தில் இருக்குது சார். கரெக்டாக 4 கிலோமீட்டர் தான் சார்.
சரிங்க
KARUPPAYURANI டோல்லேருந்து கரெக்டாக 400 மீட்டரில் இருக்குது.
சரிங்க.
ஈஸியாக எல்லாருனாலையும் அக்சஸ் பண்ண முடியும் இந்த இடத்த.
ஓகே
பொதுமக்கள் வந்து போகிறதுக்கு வசதியாக தான் நாங்கள் இந்த இடத்த தேர்வு செஞ்சுருக்கோம்.
ஓகே சார் வந்து ஒரு ஒரு ப்ராடக்டாக வந்து சொல்லுவார், போய் பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து இது வந்து பவர் டில்லர்ன்ற வேளாண்மை கருவி. இது பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் மைஜோ இண்டஸ்ட்ரியோட தரமான தயாரிப்பு. மாடல் வந்து மகாவீர் 13 HP power tiller. இது இதோட சிறப்பம்சம் என்னன்னா இது 100% மேட் இன் இந்தியா. 100% 100% வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உள்நாட்டு தயாரிப்பான இந்த எந்திரம் வந்து உங்களுக்கு வந்து அரசு மானியத்தில் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா 25 பேர் ஒரு நாளைக்கு என்ன வேலை பார்க்குறாங்களோ அதை வந்து இந்த மிஷின் வந்து ஒரு நாளையில பார்த்து முடிச்சிடும்.
25 பேர் பார்க்க வேலையை பார்த்துருங்களா?
25 பேர் வேலையை தாராளமாக பார்த்துரும்.
Super super. So காலைல இந்த ஒரு விவசாயி வந்து வாங்கின இந்த மிஷின் தான் வாங்கினாருங்களா?
ஆமாம், காலையில் வந்து வாங்கின விவசாயி இந்த மிஷின் தான் வாங்கினாரு.
சரி.
அவர் வந்து சிறு குறு விவசாயி, 2 ஏக்கருக்கு உள்ள இருக்கிற சிறு விவசாயி. அவர் சிறு குறு விவசாயி சான்றிதழ் கொடுத்ததுனால அவருக்கு 50% மானியத்தில் எடுத்துட்டு போனார் இந்த வண்டி. வர்ற விவசாயிகள் இந்த மானியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டியே எங்கள் கடையில் வந்து இந்த மாதிரி வந்து பெரிய போர்டு வச்சிருக்கோம். என்னென்ன பொருள் என்னென்ன சதவீதத்தில் வந்து மானியத்தில் கொடுக்குறாங்க, அது எந்த துறையில் கொடுக்குறாங்க, அதுக்கு உண்டான ஆவணம் என்ன தேவைப்படுது எல்லாமே வந்து நாங்கள் வந்து தெளிவாக வந்து போர்டு வச்சுருக்கோம். இதை வந்து விவசாயிகள் வந்து பார்த்தாலே என்ன பண்ணிடுவாங்க, தெரிஞ்சுக்கிடுவாங்க. இதை வந்து அவங்க வர்ற விவசாயிகள் வந்து இதை ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து அவங்க ஊரில் காட்டுறாங்க, இந்தந்த கருவிகள் வந்து மானியத்தில் இருக்குன்னு சொல்லி காட்டுறாங்க. இதனால வந்து விவசாயிகள் எல்லாருமே பயன்படுறாங்க. இப்போ இந்த பவர் டில்லரோட விலை பார்த்தீங்கன்னா 2,26,990. இதில் அரசு மானியம் எவ்வளவுனா பெண்கள், சிறு குறு விவசாயி, எஸ்சி எஸ்டி விவசாயிகளுக்கு 50% மானியம் கொடுக்குறாங்க. அதாவது 1,13,495 ரூபா மானியம் போக அவங்க 1,13,495 ரூபா செலுத்தினா போதும். 50% மானியம் இந்த மிஷினுக்கு இருக்குது. பெரிய விவசாயிகளுக்கு 40% மானியம். இப்போ அடுத்து நம்ம என்ன பவர் டில்லர் பார்க்க போறோம்னா இது சிராச்சி விராட் 13 HP model தான். இதுவும் பவர் டில்லர் தான். இதுவும் வந்து 100% வந்து மேட் இன் இந்தியா தான். இது பெங்கால் டூல்ஸ் கம்பெனியின் தரமான தயாரிப்பு. இதுவும் ஒரு 25 பேர் 8 மணி நேரம் என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலையை இந்த ஒரு மிஷின் பார்த்துரும். இதனால விவசாயிகளுக்கு வந்து நேரம் மிச்சம், பணம் மிச்சம். உங்களுக்கு மனிதர்கள் வேலை பார்க்குறத காட்டிலும் மிஷினில் வேலை பார்க்கும்போது ரொம்ப சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு 25 பேர் 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 400 ரூபா கூலி கொடுத்தாலும் உங்களுக்கு 10,000 ரூபா வருது. 25 பேர்த்துக்கு வந்து 10,000 ரூபா வருது. ஆனால் அந்த மிஷினில் வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு வந்து டீசல் 800 ரூபா செலவாகும். ஓட்டுற ஆளுக்கு ஒரு 1000 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் 1800 ரூபா. அப்போ 9200 ரூபா ஒரு நாளைக்கு ஒரு மிச்சம். ஒரு 4 நாள் களை எடுத்தாருன்னா அவருக்கு ஒரு 36,000 ரூபா கிட்ட இந்த மிஷினை வச்சு மிச்சப்படுது.
ஸோ நல்ல லாபகரமாக உதவியாக இருக்கும்.
ஆமாம், இது வந்து என்னன்னா விவசாயிக்கு வந்து இது நம்ம கூலியை மிச்சப்படுத்துறதுனால அவங்களுக்கு உற்பத்தி செலவு கம்மியாயிரும். அது ஒரு லாபமாக தான் அவங்களுக்கு கருதப்படும்.
இதுக்கு மானியம் எந்த மாதிரி இருக்குங்க?
இந்த வண்டிக்கு மானியம் இருக்குது சார். பெண்கள், சிறு குறு விவசாயி, SC ST விவசாயிகளுக்கு அவங்களுக்கு 50% மானியம் இருக்குது. இது போக பெரிய விவசாயிகளுக்கு வந்து 40% மானியம் இருக்குது. இந்த ரெண்டு பவர் டில்லருக்கும் உள்ள சிறப்பு இயல்பு என்னன்னா இதை வந்து இயக்குவது பராமரிப்பது ரொம்ப ரொம்ப எளிது. இதுக்குண்டான உதிரி பாகங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், எங்ககிட்டையும் கிடைக்கும். சர்வீஸ் யார் வேணுமாலும் பார்த்துடலாம், எங்ககிட்டையும் சர்வீஸ் டீம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பவர் வீடர். பவர் வீடரில் வந்து இது எம் அக்ரிடெக்ன்ற கம்பெனியின் தரமான தயாரிப்பு. இதோட பவர் பார்த்தீங்கன்னா 7 HP. 7 HP உள்ள பவர் வீடர் இது. களை எடுக்கிற கருவி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 விதமான வேலைகள் பார்த்துக்கிறலாம். ஒரு டிராக்டர் என்ன வேலை பார்க்குதோ அந்த வேலையை இந்த ஒரு மிஷின் பார்த்துரும். இதில் வந்து உங்களுக்கு வந்து வண்டியோட வந்து பிளேட் செட் வந்துடும். ஒரு சைடுக்கு வந்து 16 பிளேடு, ரெண்டு சைடுக்கும் 32 பிளேடு வந்துடும். இதில் வந்து நம்ம வந்து களை எடுக்கலாம், புழுதி எடுத்துக்கலாம், மண் அணைச்சிக்கலாம், பாத்தி போட்டுக்கிறலாம். புல்லு நிறையா களை நிறையா வந்துருச்சுன்னா அதை வெட்டுறதுக்கும் தனியாக அட்டாச்மெண்ட் இருக்குது. இப்படி ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு விதமாக அட்டாச்மெண்ட் இருக்குது. விவசாயிகள், நம்ம விவசாயிகள் வந்து எந்த விவசாயம் பார்க்குறாங்களோ அந்த விவசாயத்துக்கு தகுந்தாப்புல இந்த அட்டாச்மெண்ட், இங்கே இருக்கிற அட்டாச்மெண்ட்டை வாங்கி பயன்படுத்துவாங்க. இது பார்த்தீங்கன்னா 7 HPல வந்து நிறைய கம்பெனிகள் வருது. இந்த கம்பெனியோட என்ன சிறப்பு இயல்புனா இது வந்து வெயிட்டு. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா 91 கிலோ 600 கிராம் இருக்கும். உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து தனியாக எங்களுக்காண்டி கேட்டு வாங்கினது. சில பவர் வீடரில் வந்து அடிக்கடி என்ன கம்ப்ளைண்ட் வருதுன்றதை நாங்கள் கவனித்து அதுக்கு தகுந்தாப்புல எங்கள் சப்ளையர்கள்ட்ட பேசி அந்த பொருட்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு எந்த வகையிலையும் வந்து ரிப்பேர் வராத வகையில் வந்து இந்த மாடலை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம்.
இதுக்கு வந்து மானியம் எந்த மாதிரி இருக்குங்க?
இது மானியம் இல்லை சார். இதில் வந்து கம்பெனிக்கு வந்து எங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி ஆஃபர் போக நாங்கள் வந்து இதை வந்து சேல் பண்ணுறோம் சார். இது நிறையா வண்டி எங்களுக்கு தமிழ்நாடு பூரா வந்து டெலிவரி ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய இடத்துல நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னு வச்சுங்க, நாங்கள் இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு கேட்லாக்கு, வீடியோஸு எல்லாம் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் தேவைப்பட்டால் எங்களுடைய ஜிபே நம்பருக்கு பணம் போட்டு விட்டிங்கன்னா தமிழ்நாடு பூரா வந்து இந்த வண்டியை வந்து நாங்கள் டெலிவரி பண்ணிடுறோம். அங்கேயே வந்து எங்கள் மெக்கானிக் வந்து உங்கள் இடத்துலையே வந்து இந்த வண்டியை ஃபிட்டிங் பண்ணி கொடுத்து அங்கேயே டெமோ காமிச்சிருவாங்க. இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸு, சர்வீஸு எல்லாமே அவைலபிள். இதுக்குண்டான ஸ்பேர் பார்ட்ஸ் பூரா எங்ககிட்டயே கிடைக்கும். ஸ்பேர்ஸ்க்கு வந்து எங்கிட்ட தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. இங்கே டிஸ்பிளேல இருக்கிறது பூராமே பவர் வீடர்ஸ் தான். இது வந்து டீசல் பவர் வீடரு, இது பெட்ரோல் பவர் வீடரு. இப்படி வந்து நிறைய கம்பெனிகள் நாங்கள் வச்சுருக்கோம். மல்டி பிராண்டு பவர் வீடர் எங்ககிட்ட இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை பார்க்கும், ஒவ்வொரு ஹெச்பியில் இருக்கும். சில கம்பெனிகளுக்கு வந்து மானியம் இருக்குது, அரசு மானியம். சில கம்பெனிகள் பவர் வீடர்களுக்கு வந்து அரசு மானியம் கிடையாது. அப்படி அரசு மானியம் இல்லாத பவர் வீடர்களை நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கம்பெனியிலேருந்து ஆஃபர் வாங்கி கொடுத்து நல்ல பெஸ்ட்டு விலையில நாங்கள் வந்து பண்ணி தர்றோம். இது பூராமே பவர் வீடர்ஸ் தான்.
இந்த பவர் ஒவ்வொன்றும் பேர் பார்த்துலாம், தனித்தனியாக பார்க்கலாங்களா?
பார்த்துறேன். இது பார்த்துங்க, இது வந்து ஜார்ஜ் மைஜோ கம்பெனியின் மைஜோ விஎம்மா பவர் வீடர். இது பார்த்தீங்கன்னா 9 HP உங்களுக்கு டீசல் பவர் வீடரு. அதே ஜார்ஜ் மைஜோவோட மைஜோ விஎம்மா பெட்ரோல் பவர் வீடரு, இதுக்கு மானியம் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சிராச்சி கம்பெனியோட 7P3 model power weeder. இது பார்த்தீங்கன்னா பேக் ரோட்டரியில் இருக்கிற பெட்ரோல் 9 HP power weeder. இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய வசந்தம் கம்பெனியின் பெருமைமிகு தயாரிப்பு 7 HP power weeder. அதாவது 7.5 HPக்கும் இது 7 HP, அரை HP தான் கம்மி. ஆனால் அது பார்க்குற வேலையெல்லாம் இதுவும் நல்லாவே பார்க்கும். இது வந்து விலையே ரொம்ப ரொம்ப குறைவு. நாங்கள் இதை விவசாயிகளுக்கு கம்பெனி ஆஃபர் விலையில நல்ல விலைக்கு பண்ணி தர்றோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து அக்ரிடெக் கம்பெனியின் மினி வீடர். இந்த மினி வீடர் பார்த்தீங்கன்னா 68 cc 2 stroke petrol engine. இது எதுக்கு பொருத்தம்னா, ஒரு சின்ன விவசாயி ஒரு 50 சென்ட் 60 சென்டில் வந்து காய்கறி தோட்டம் போட்டிருப்பாரு, இல்லை பூ தோட்டம் போட்டிருப்பாரு. அந்த மாதிரி விவசாயத்துக்கு 50-60 சென்டில் உள்ள விவசாயிகளுக்கு பெரிய மிஷினை காட்டிலும் இந்த மாதிரி சின்ன மிஷின் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதை காட்டிலும் விலையும் இது ரொம்ப கம்மி. இது நிறைய பூ விவசாயிகள், காய்கறி தோட்டம் போட்டிருக்கவங்க, கீரை தோட்டம் போட்டிருக்கவங்க வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இது வந்து மினி பவர் வீடர். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மக்காச்சோளம், பருத்தி, மிளகாய் போன்ற விவசாய பயிர்களுக்கு ரொம்ப பொருத்தமான மாடலான பவர் வீடர். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடி, 1 அடி, 1.25 அடி, 3 அளவில் கிடைக்கிது. இது வந்து வரிசை நடவு பண்ணியிருக்காங்களா, மக்காச்சோளம், மிளகா, பருத்தி இதெல்லாம் 3/4 அடி கேப்பில், 1 அடி கேப்பில், 1.25 அடி கேப்பில் வரிசையாக நடவு பண்ணுறாங்க. இதில் வந்து களை எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்ல மிஷின் இது. இது என்ன முன்னாடி களை எடுத்து மண்ணை போட்டு விட்டு பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் மண்ணை ஏற்றி அணைச்சிரும். அதனால் இந்த மிஷின் வந்து அந்த மக்காச்சோளம், பருத்தி இந்த மாதிரி வரிசை நடவு பண்ணுற விவசாயிகளுக்கு ரொம்ப பொருத்தமான மிஷின் இது.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா ஒவ்வொரு பயிர்களுக்கு தகுந்த மாதிரி விதவிதமாக விஷயம் செய்யுங்க.
ஆமாம், ஒவ்வொரு பயிருக்கும் வந்து இப்போ வந்து மக்காச்சோளம், மிளகா, பருத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ முக்கால் அடியில் வந்து நம்ம நார்மல் பவர் வீடர் போக முடியாது. அந்த மாதிரி இடத்துக்கு இந்த பவர் வீடர் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும்.
ஆனால் அண்ணா அது வித்தியாசமாக இருக்குது.
இது வந்து பிரஷ் கட்டர்.
ஓகே,
இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு வரப்போறத்துல இருக்கிற புல்லு, அந்த இப்போ நம்ம பவர் வீடர் போக முடியாத இடத்துக்குலாம் இதை வச்சு நம்ம புல்லை கட் பண்ணிக்கிறலாம். பிரஷ் கட்டர் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக்குன்னு ரெண்டு வேரியண்ட்ல கிடைக்குது. இதுலேயே வந்து மாட்டு தீவனம் வெட்டுறதுக்கு தனியாக வந்து கிராப் ஹார்வெஸ்டர்னு ஒரு மாடல் இருக்கு, அதுவும் இருக்கு. பிரஷ் கட்டர்லேயே நம்மகிட்ட வந்து ஒரு 5 மாடல் இருக்கு. இதுல வந்து இந்த டேப் அண்ட் கோ பிளேடு எல்லாமே வந்து நம்மளுக்கு தனித்தனியாக வந்து ஸ்பேர்ஸ் கிடைக்கும். இந்த சர்வீஸ் நீங்களே ஈஸியாக பண்ணிக்கிறலாம். சின்ன சின்ன ஃபால்ட் வந்து எப்படி வந்து சரி பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்து இங்கேயே வந்து டெமோ உங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஆப்ரேட் பண்ணி காமிச்சிருவாங்க, ஆப்ரேட் பண்ண சொல்லிடுவாங்க. அதில் எதுவும் தவறுகள் இருந்தால் அதை திருத்திடுவாங்க. விலையும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் இது. நம்மளுக்கு இது வந்து 5 வேரியண்ட்ல கிடைக்குது. இந்த பிளேட்ஸு எல்லாமே தனித்தனியாக கிடைக்கும். இந்த ஸ்ட்ராப் முதற்கொண்டு தனியாக கிடைக்கும். இந்த அக்சிலேட்டர் கேபிள் காப்பு எல்லாமே கிடைக்கும். என்ன விலைனாலும் இந்த ப்ரெஸ் கட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம்.
சிறப்புங்க.
இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து மேனுவல் seeder. அதாவது எங்களுடைய வசாந்தம் ட்ரேடர்ஸின் வசந்தம் seeder, மேனுவல் seeder. இப்போ நார்மலா நம்ம வந்து விதையை வந்து கையில விதைப்போம், இல்லைன்னா ஒரு டிராக்டரை கூப்பிட்டு வந்து விதைப்போம். அப்போ டிராக்டர்லாம் வந்து கூப்பிட்டு நம்ம விதைக்கும் போது விதை வந்து அதிகமாக செலவாகும். நம்ம கையில இந்த மிஷின் மூலமா விதைக்கும் போது விதை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா செலவாகும். ரெண்டாவது வந்து டிராக்டர் நம்ம கையில விதைக்கிறத காட்டிலும் இதுல வந்து நல்லா ஆழமா போகும். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 11 வகையான விதைகள் வந்து விதைச்சுக்கிறலாம். ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு விதமான அச்சு இருக்கு. அந்த அச்சை மாத்தி போட்டு நம்ம வந்து விதைச்சுக்கிறலாம். உங்களுக்கு மக்காச்சோளம், நடக்கடலை, பருத்தி, எள்ளு, கம்பு, கேழ்வரகு விதைகளை வந்து இந்த இதுல வந்து விதைச்சுக்கிறலாம். இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இது ஒரு விவசாயி வாங்கிட்டாருன்னா ஒருத்தர் இருந்தா போதும், எத்தனை ஏக்கர்னாலும் விதைச்சிட்டு போயிடலாம். கையில நம்ம விதைக்கிறத காட்டிலும் இதுல வருஷ நடவு பண்ணும் போது நம்மளுக்கு வந்து சாகுபடி வந்து அதிகமா தான் இருக்கும்.
சரி, இப்போ நம்ம நேரம் போய்கிட்டு இருக்கோம். நேரம் கரெக்டாக போயிடலாமா? வளராம
அதை கரெக்டா போயிடும் சார், கரெக்டாவே போயிடும். உங்களுக்கு ஆழம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆழத்துல வந்து அந்த விதை இருக்கும். சின்ன விதைன்னா இப்போ நடக்கடலை எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன விதைன்னா 2 ஒழுகும், பெரிய விதைன்னா 1 ஒழுகும், நல்லா ஆழமா ஒழுகும். ரெண்டாவது நம்மளுக்கு வந்து விதை எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துல வரைக்கும் போடணும் அப்படின்றத வந்து நம்ம வந்து அந்த தூரத்தை வந்து பண்ணிக்கலாம்.
4 5 இஞ்சியா
இது 5 இன்ச்சு இருக்கு, இது வேண்டாம்னா இதை மட்டும் எடுத்துட்டு இந்த இடத்த அடைச்சிக்கிறலாம்.
கரெக்டு வச்சுக்கலாம்.
இது வந்து நம்ம வந்து ஒரு ஆள் இருந்தா போதும். ஒரு ஆள் நம்ம உதவிக்கு விதை விதை எடுத்து கொடுக்கறது, இன்னொரு ஆள் 2 பேர் இருந்தா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு அப்பா மகன் ரெண்டு பேர் இருந்தா இதை வந்து நம்ம எத்தனை ஏக்கர்னால அழகா வரிசையா நடவு பண்ணிட்டு போயிடலாம். அதே போல இங்க ஒரு பின்னாடி ஒரு ரோல் இருக்கு, ஒரு உருளை இருக்கு. இந்த உருளை என்ன பண்ணா அந்த விதை போடுறத வந்து அதுல வந்து மண்ணை வந்து மூடி விட்டுரும். இது வந்து இது ஓட்டை போட்டு விதைக்கிறத வந்து இது உருண்டு போய் மண்ணை மூடிடும். இது விதை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு வாங்கி வச்சோம்னா இது அது பாட்டு காலகாலத்துக்கு அப்படியே கிடக்கும். ஒரு நாளைக்கு 300 ரூபாய்க்கு வாடகை விடுறாங்க என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போய். ஒவ்வொரு விவசாயி வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. எப்படி வீட்டுல மண்வெட்டி கடப்பாரை தட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த சீடரும் ஒவ்வொரு விவசாயி வீட்லயும் இருக்கணும். ரொம்ப ஈஸியா ஓட்டிக்கலாம், உருட்டிட்டே போயிடலாம். ஆமா ஆமா போட்டுக்கிடலாம். மொட்டை படுத்திட்டா ஈஸியா போகும். நம்ம பாத்துக்கிட்டு கோமதி இன்ஜினியரிங் சர்வீஸின் பேலர், ஏபி சீரீஸோட பேலர். இதனுடைய சிறப்பு அம்சம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இது டிராக்டரோட எல்லா ஆர்பிஎம் ஸ்பீடுக்கும் செட் ஆகும். ரெண்டாவது வந்து இதுல வந்து பெரிய ஸ்கேல் இருக்கு. இந்த பெரிய ஸ்கேல் இருக்கிறனால வக்கீல் கட்டுல வந்து நம்மளுடைய கட்டு, அதாவது வந்து கடைசி வரைக்கும் கட்டும். அதனால வந்து உங்களுக்கு வக்கீல் வந்து கட்டு வந்து சைட்ல வந்து பிரியாம இருக்கும், கட்டு வந்து டைட்டா இருக்கும். இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா இதுக்கு வந்து ஸ்பேர்ஸ் சர்வீஸ் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. இது கோமதி கம்பெனி, நம்ம திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல தான் இருக்கு. இதுக்கு உண்டான அரிகம்பியிலிருந்து முக்கியமான ஸ்பேர்ஸ் பூரா வந்து எங்க கிட்ட இருக்கு. கம்பெனி சர்டிஃபைடு மெக்கானிக்கும் எங்க கிட்ட இருக்காங்க. இந்த பேலரை வந்து நீங்க இஎம்ஐல வாங்கணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்களோட ஊழியர்கள் வந்து இந்த பேலரை பத்திய விவரங்களை உங்களுக்கு தெரிவிச்சு இஎம்ஐ வாங்குறதுக்கு உண்டான உதவிகள்லாம் பண்ணி தருவாங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து ரொட்டவேட்டர். இது வந்து கோமதி இன்ஜினியரிங் சர்வீஸுடைய தரமான தயாரிப்பு. இது 16, 20, 24, 36, 42 பிளேடுகள் எண்ணிக்கை அளவுல கிடைக்குது. இது வந்து அரசு மானியத்துல இந்த ரொட்டவேட்டருக்கு இருக்கு. இது 42 பிளேடு, 36 பிளேடு. இதுலயே வந்து செயின் கியர்னு சொல்லி ரெண்டு டைப் இருக்கு. இதோட சிறப்பம்சமே பாத்தீங்கன்னா மல்டி ஸ்பீடு கியர் பாக்ஸ். இது டிராக்டரோட எல்லா ஆர்பிஎம் ஸ்பீடுக்கும் செட் ஆகும். அதாவது நம்ம விவசாயிகள் வந்து இதை வந்து பெரிய மண்டைன்னு சொல்லுவாங்க. நார்மலா பாத்தீங்கன்னா மற்ற கம்பெனிகள் டிராக்டர் வந்து ரொட்டவேட்டர்ல இந்த multi speed gear box வந்து சிறுசா இருக்கும். எல்லா ஸ்பீடு டிராக்டரோட எல்லா ஆர்பிஎம்க்கும் செட் ஆகாது. ஆனா கோமதி மட்டுமா எல்லா டிராக்டரோட ஆர்பிஎம் ஸ்பீடுக்கும் செட் ஆகும். இது அரசு மானியத்திலையும் கிடைக்குது. மேலும் மானியம் கிடைக்காத விவசாயிகள் வந்து இதை இஎம்ஐலையும் வாங்கிக்கலாம். இஎம்ஐ வசதியும் இருக்கு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கைரா அக்ரோசின் தரமான தயாரிப்பு கம்பைன்டு ஹார்வெஸ்டர். இது பாத்தீங்கன்னா நெல் அறுவடை இயந்திரம். இதோட ஹெச்பி வந்து 102 ஹெச்பி. இது வந்து டிராக்ல ஓடுது. நார்மலா வந்து உங்களுக்கு டிராக்டர் மேல வச்சு ஒரு பெரிய அறுவடை இயந்திரமா இருக்கும். ஆனா இது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ரொம்ப காம்பாக்டா இருக்கும். இதனால என்ன நன்மைனா சில நிலங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டா இருக்கும், ட்ரையா இருக்கும். சில நிலங்கள் வந்து சகதியா இருக்கும், ஈரமா இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இது வந்து போயிடும். மேலும் இதுல வந்து மல்டி கியர் மல்டி ஸ்பீடு இருக்கு. நிலத்தோட தன்மைக்கு தகுந்தாப்புல இந்த கியரையும் ஸ்பீடையும் மாத்தி நம்ம போறதுனால அறுவடை பண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா முடியுது, குறைந்த நேரத்துல உழுகுது. மேலும் அறுவடை பண்ற தானியங்கள் பூராமே வந்து ஸ்டோரேஜ் டேங்க்ல உங்களுக்கு விழுந்துருது. திருப்பி அந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல இருந்து நம்ம டிராக்டருக்கோ இல்ல களத்துக்கோ நம்ம வந்து என்ன பண்ணிருக்கலாம், டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறலாம். இதோட வைக்கல் பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து உழுகும். அந்த வைக்கல் உழுகிறது வந்து உங்களுக்கு நல்லா பேலர்ல, ரவுண்ட் பேலர்ல போடுற அளவுக்கு நல்லா நீளமாவே உழுகும். அந்த வைக்கலும் வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு இதை வந்து இதோடைய ஸ்பேர் பார்ட்ஸு, சர்வீஸு எல்லாமே நம்மகிட்ட வருது. கம்பெனி சர்டிஃபைடு மெக்கானிக்கே நம்மகிட்ட இருக்காங்க. நம்ம இதை வந்து இஎம்ஐலையும் கொடுக்குறோம். மேலும் இதுக்கு அரசு மானியம் இருக்கு. கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த மிஷினை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவாங்க. மானியம் வாங்குறதுக்கு உண்டான உதவிகளும் உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல்ஸில் வந்து ஸ்ப்ரேயர்ஸ் இருக்குது. பேட்டரி ஸ்ப்ரேயர் இருக்குது, பெட்ரோல் ஸ்ப்ரேயர் இருக்குது. அதுலேயே வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர்லேயே 12 லிட்டர் இருக்குது, 16 லிட்டர் இருக்குது, 18 லிட்டர் இருக்குது. அதுலேயே சிங்கிள் பம்ப் இருக்குது, டபுள் பம்ப் இருக்குது. பயிருக்கு தகுந்தாப்புல என்ன ஸ்ப்ரேயர் தேவையோ அந்த ஸ்ப்ரேயரை வாங்கிக்கலாம். இது போக வந்து பெட்ரோல் ஸ்ப்ரேயர் வேறு நம்மகிட்ட இருக்குது. அதில் வந்து 4 ஸ்ட்ரோக், 2 ஸ்ட்ரோக்னு சொல்லி 2 வேரியன்ட் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட்டபிள் பவர் ஸ்ப்ரேயர். இப்போ ஒரு 5 ஏக்கரில் வந்து தோட்டம் வச்சிருக்கிற விவசாயி மருந்து அடிக்கணும்னா இந்த மாதிரி போர்ட்டபிள் பவர் ஸ்ப்ரேயர் வாங்கிட்டு மருந்தை ஒரு தொட்டியில் கலக்கிக்கிட்டு கோசை மட்டும் தேவையான அளவில் மீட்டர் கணக்கில் வாங்கிட்டு அப்படியே நடந்து போய் அடிச்சுட்டு வந்துடலாம். அது போக வந்து பழைய காலத்தில் இருக்கிற பித்தளை ஸ்ப்ரேயரு, ரேக்கர் ஸ்ப்ரேயரு, இந்த மாதிரிலாம் நிறையா வந்து ஸ்ப்ரேயரு ஒரு 30 வகையான ஸ்ப்ரேயர் இருக்குது. எங்களுடைய சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா எங்களது வசந்தம் கம்பெனியின் தரமான தயாரிப்பு, வேளாண்மை பொறியியல் துறையினால் அங்கீகரிக்கப்பட்ட மாடல் இது. இது அரசு மானியத்துக்கு அங்கீகரிக்கப்பட்ட மாடல். இது வந்து வசந்தம் சாரதி ஸ்பார்த்தா ஸ்ப்ரேயரு. இது வந்து வேளாண்மை பொறியியல் துறையில் வந்து எங்களுக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது மானியத்தில் கொடுக்கறதுக்கு. இது 16 லிட்டரு 12 வோல்ட் பேட்டரி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப்ல இருந்து இந்த ஸ்ட்ராப் வரைக்கும் எல்லாமே வந்து குவாலிட்டியாக ஒன்று ஒன்று பார்த்து பண்ணியிருக்கோம். இது நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கு. இது வந்து கூடிய விரைவில் வந்து நம்மளுடைய மானியத்திலேயே கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வசந்தம் பார்த்தா ஸ்ப்ரேயர் வந்து மானியத்திலேயே கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர்னாலும் சரி, இல்லை பெட்ரோல் ஸ்ப்ரேயர்னாலும் சரி நிறையா ஸ்டாக் வச்சுருப்போம். ஏன்னா வந்து எங்களுக்கு சீசன் வந்துருச்சுன்னா எங்களுக்கு வந்து நிறையா வந்து தமிழ்நாடு பூராமே வந்து எங்களுக்கு வந்து ஸ்ப்ரேயர் வந்து ஆர்டர் கிடைக்கும். அவங்க வந்து ஃபோன்பே இல்லைன்னா கூகுள் பேல வந்து பணம் போட்டு விட்ருவாங்க. நாங்கள் அந்த விவசாயிகளுக்கு வந்து இதை வந்து நாங்கள் பார்சல் போட்டு விட்ருவோம். உதாரணத்துக்கு வந்து நேற்று வந்து தர்மபுரியில் வந்து கந்தன் சொல்லி ஒரு விவசாயி வந்து ஜிபே பண்ணியிருந்தார். அவருக்கு நாங்கள் வந்து இதை வந்து பார்சல் போட்டு விட்டோம். ரெண்டாவது எங்ககிட்ட வாங்குற ஸ்ப்ரேயர் அனைத்துக்குமே ஸ்பேர்ஸ் இருக்கு, சர்வீஸ் இருக்கு. கொண்டு வந்தீங்கன்னா உடனே வந்து பார்த்து தந்துருவாங்க.
சார் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி ரிலேட்டடாக பற்றி எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருப்பாரு. இப்போ சிவில் பற்றி எல்லாமே சொல்லுவார். வாங்க வீடியோவில் போய் பார்ப்போம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே சார் வந்து அக்ரி ரிலேட்டட் ஃபுல்லாகவே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. இந்த சிவில் ப்ராடக்ட் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ சிவில் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பவர் ட்ரோல்லேருந்து நம்மள்ட்ட க்ரெயின் வரைக்கும் இருக்குங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்டாக பார்ப்போம் வாங்க.
ப்ரோ, நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் ப்ரோ?
ப்ரோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்லாம் நம்மள்ட்ட நிறைய இருக்குது ப்ரோ. அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரெயின் பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே
இதுதான் நம்மளோட க்ரைன் ப்ரோ, இது வந்து டெலிஸ்கோபிக் மாடல்னு சொல்லுவோம். இப்போ நம்மள்ட்ட க்ரைனில் மொத்தம் 2 மாடல் இருக்குது. ஒன்று வந்து ஃபிக்ஸட் டைப்பு, இன்னொன்று டெலிஸ்கோபிக் மாடல். இப்போ இந்த ஃபிக்ஸட் டைப்பில் பார்த்தீங்கன்னா 150, 300, 500, 1000 kg capacity இருக்கிற இது இருக்குது ப்ரோ. அதே மாதிரி டெலிஸ்கோபிக்கில் பார்த்தீங்கன்னாலும் 150, 300, 500, 1000 மாடல் இருக்குது ப்ரோ. இப்போ நீங்கள் இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கலாம். எதனால நம்மள்ட்ட ப்ராடக்ட் வாங்குறதும் பார்க்கலாம் ப்ரோ. இந்த இது நார்மல் ஃபிக்ஸட் டைப். இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் டெலிஸ்கோபிக்கில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இது ஜஸ்ட் ஒரு ஃபிக்ஸட் இதாக தான் இருக்கும். இதை வந்து எந்த கைண்ட் ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் கெப்பாசிட்டி இழுக்கும், எல்லாமே அதான் பண்ணும். பட் வந்து இதில் ஒரே ஒரு வித்தியாசம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லாக்கு, அப்புறம் இன்னொன்று வந்து அந்த ஆங்கிள் மாறுறது. அங்கே பார்த்தீங்கன்னா 3 ஆங்கிள் இருக்கும். அந்த 3 ஆங்கிள் கீழே இருக்கும், இன்னும் 3 ஆங்கிள் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இதோட டிஃப்ரென்ஸ். ஓகேவா? ஸோ ஆமாம், நம்மள்ட்ட இதுவும் இருக்குது.
ஸோ நம்மகிட்ட வந்து நார்மல் இருக்குது, டெலிஸ்கோப்பி இருக்குது. சூப்பர்
மொத்தம் 8 மாடல் இருக்குது. இதில் என்னன்னா 10 மாடி வரைக்கும் இதை இது பண்ணிக்கலாம். 10 மாடி லென்த் வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா 100 அடி. ஆனால் இதில் சில இதுவும் இருக்குது. இப்போ நீங்கள் வெயிட்டு போட்டு இது பண்ணும்போது 6 மாடி வரைக்கும் இந்த வெயிட்டோடு யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. இப்போ 150 கிலோ இது வாங்குறீங்கன்னு வைங்களேன், 5 to 6 மாடி வரைக்கும் 150 கிலோ இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ. இப்போ க்ரைன் பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் க்ரைன் மட்டும் கொடுக்கறதில்ல, அதுக்கு தேவைப்படுற பொருட்களை சேர்த்து கொடுக்குறோம். இப்போ அதுக்கு தேவைப்படுற இந்த செயினும் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் இந்த 37 கிலோ இருக்கிற ட்ராலியும் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. இது வந்து நார்மலாக வந்து ட்ராலிலாம் வந்து வெறும் 25 கிலோ 27 கிலோ இருக்கும். ஆனால் இதை நம்ம 37 கிலோ கொடுத்துருக்கோம். ஏன்னா லாங் லாஸ்டிங்காக இருக்கணும்னு சொல்லி. ஸோ அப்போ தான் ஒரு லாங் டைம் இது யூஸ் பண்ண முடியும், மூவ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் 37 கிலோ போட்டு இது பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஒரு 150 கிலோ க்ரைன் லிஃப்ட் பண்ணுறது வாங்குறீங்கன்னு வைங்களேன், அப்போ இந்த 37 கிலோ நீங்கள் மைனஸ் பண்ணிடுங்க, உங்களால் 113 கிலோ வரைக்கும் நீங்கள் தூக்கிக்கலாம் ப்ரோ. இப்போ க்ரைனில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரு முக்கியமான ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறது வந்து இந்த ரோப் வந்து சுற்றுறதுல வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அந்த இதுக்கு வந்து ஒரு முதல் முறையாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணி நம்ம இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணியிருக்கோம் ப்ரோ. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க ப்ரோ. இதுதான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ரோ. இதை நம்ம க்ரைனில் வந்து நம்ம இது செட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு இந்த க்ரைன் சுற்றும் போது அந்த இது ரோப் மேலே இது ஆகிற இஷ்யூ வராது. ஸோ that வந்து நம்மளுக்கு பக்காவாக நம்ம டே டு டே யூஸில் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எந்த இஷ்யூவும் இருக்காது ப்ரோ. இப்போ இந்த மாதிரி ஒரு இது செட் பண்ணிட்டோன்னா மேலே ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணிப்பாங்க, கீழே ஒரு ஆள் ஏற்றி விட்டால் போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு ஆளோட லேபர் சார்ஜை இது கண்டிப்பாக குறைக்கும்.
சூப்பர். ஒரு சின்ன பொருள் தான், ஆனால் ஒரு லேபரே வந்து கம்மி பண்ணுது.
ஆமாம், கண்டிப்பாக. இது ஒரு புது இது, இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் நம்ம இது பண்ணுறோம். ஸோ இது எப்படி இருக்குன்றதை நீங்கள் வாங்கி பயனடைஞ்சு பாருங்கள் ப்ரோ. இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் வந்து டாப் ஃப்ளோரில் இருக்கும். அதை அப்படியே வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இது யூஸ் பண்ணுறாங்க. அப்படி லிஃப்ட் பண்ணும்போது நிறைய சேஃப்டி இது இதாகிறனால இந்த ரோப் வந்து கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி இதை 8 mm ரோப்பாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதை இப்போ இது 300 கிலோலேருந்து 1000 கிலோ வரைக்கும் 8 mm ரோப் தான். ஸோ உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஆஸ் வெல் அஸ் வந்து இப்போ நார்மலாக வந்து நீங்கள் இந்த ரோப்லலாம் இந்த மாதிரி காப்பர் எதுக்கு யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா இப்போ இன்கேஸ் வந்து இந்த இது நஞ்சு கூட இந்த இது எதுவும் சேதாரம் ஆயிடக்கூடாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இது லாக்டாக கொடுத்துருக்கோம். ஸோ that ஒரு உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இது இருக்கும். ப்ளஸ் சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால் சேஃப்டிக்காக இந்த இது கொடுத்துருக்கோம் ப்ரோ. இது மாதிரி
ப்ரோ கிரேனை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க ப்ரோ. நெக்ஸ்ட் பார்த்துலாங்களா?
ப்ரோ அடுத்து பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பொருள் ப்ரோ, நம்மளோட மிக்சர் ப்ரோ. இந்த மிக்சரில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பயனடையலாம் ப்ரோ. இப்போ இந்த ஒரு மிக்சர் வாங்கினா போதும் 9 லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம். இப்போ நார்மலாக ஒரு லேபரால் 123 வாட்டி பெரட்ட முடியுமா? ஆனால் இந்த மிஷினால் பண்ண முடியும். வெறும் 3 நிமிஷத்தில் 123 வாட்டி பெரட்டும். ஸோ உங்களுக்கு இந்த செவுரு இதெல்லாம் இது பண்ணும்போது அந்த கிராக் எதுவுமே விழுங்காது, பக்காவாக வந்துடும். ஸோ உங்களுக்கு உங்கள் வீட்டு கட்டுமானம் இது பண்ணும்போது லாங் லைஃப்க்கு வரும். ஸோ உங்களுக்கு காஸ்டிங்கும் மிச்சமாகும் உங்களுக்கு. அடுத்து ஒரு முக்கியமான பொருளுங்க ப்ரோ. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வைப்ரேட்டர் ப்ரோ. இந்த வைப்ரேட்டருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 mm இது வந்துடும். இந்த இதை வச்சு நம்ம காலம் இது அதெல்லாம் போடும் போது அந்த கல் இதெல்லாம் ஒழுங்காகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேப் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இது. இந்த வைப்ரேட்டர் நீட்டில் இந்த இதில் உள்ளே விட்டோன்னே உங்களுக்கு அந்த கேப் இஷ்யூ எதுவுமே இருக்காது, பக்காவாக வந்துடும் ப்ரோ. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான பொருள். இப்போ சிமெண்ட்டை வந்து செவுத்துல இது பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். மிக்சரில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இதை வந்து நார்மலாக வந்து எடுத்து கரண்டி எடுத்து அப்புவாங்க ப்ரோ. ஆனால் இது கொஞ்சம் நம்ம மிஷினை வச்சு என்ன செய்யலாம்னா இந்த இதில் ஒரு இது ஏர் கம்ப்ரஸர் வந்துடும் ப்ரோ. இந்த இதில் அப்படியே அள்ளி அப்படியே அடித்தோன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு நிமிஷம் ஆகிறது வெறும் 9 செகண்டில் இதை முடிக்கலாம் ப்ரோ. ஒரு நிமிஷத்துக்கும் 9 செகண்டுக்கு இருக்குது 51 செகண்ட். அவ்வளோ டைம் நீங்கள் சேவ் பண்ணலாம். டைம் மட்டும் இல்லை ப்ரோ, இன்னும் அதை பக்காவாக இது செவத்தில் இது பண்ணியிருக்கோம் ஏர் கம்ப்ரஸரை வச்சு இது பண்ணுறதுனால ப்ரோ.
ஸோ குவாலிட்டியாக இருக்கும், டைம் சேவ் ஆகும்,
குவாலிட்டியாகவும் இருக்கும், டைம் இதாகும் ப்ரோ, காஸ்டிங் மிச்சமாகும்.
காஸ்ட்டும் மிச்சமாகும். Super bro.
ஆமாம், இதுலேயே வந்து வாலுக்கும் இருக்குது, சீலிங்க்கும் இருக்குது ப்ரோ. வாலுக்கு வந்து இப்படி இது பண்ணலாம். இதே உங்களுக்கு சீலிங்க்கு வேணும்னா இந்த ப்ராடக்ட் இருக்குது ப்ரோ. இந்த இது வந்து மேலே வந்துடும். ஸோ உங்களுக்கு மேலே இது ப்ராப்பராக வந்துடும், உங்களுக்கு பக்காவாக இதாயிரும். ஸோ இது ஏர் கம்ப்ரஸர் வச்சு நம்ம இது பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லா செவுத்துல ஒட்டிக்கும். இப்போ கம்மியான செலவும் உங்களுக்கு கம்மியாகும் ப்ரோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூச்சி வேலை பார்க்கக்கூடிய மிஷின் ப்ரோ. இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா செலவாகிறதுல 25,000 உங்களுக்கு மிச்சப்படுத்தும் இந்த ஒரு மிஷின். ஸோ இது நார்மலாக லேபர் செஞ்சாங்கன்னா இன்னும் இதாகும். ஆனால் இது வந்து மிஷின் செய்கிறனால உங்களுக்கு இன்னும் பக்காவாக வேலை முடியும் ப்ரோ. ஸோ உங்களுக்கு ஆள் கூலியும் மிச்சமாகும், ப்ளஸ் பக்காவான வேலை முடியுங்க.
ப்ரோ மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் லாபம் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, லாபம் இதில் ரொம்ப அதிகம். இந்த மிஷினோட அந்த லாபம் அதிகம் ப்ரோ.
Super bro.
இதில் இன்னும் அட்டாச்மெண்ட் யூஸ் பண்ணி இப்போ இதில் இன்னும் புதுசாக நிறைய அட்டாச்மெண்ட் வந்திருக்கு. இதில் இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பாஞ்ச் இது இருக்குது ப்ரோ. இந்த ஸ்பாஞ்சும் போட்டு நீங்கள் கடைசி இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro.
அது மட்டும் இல்லாமல் ஸ்பாஞ்சு, அப்புறம் கீழே அந்த ஃப்ளோரிங் இது, அப்புறம் ஹேண்டில் வால் சீலிங்லும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
Super sir.
ஒரே ஒரு ப்ராடக்ட், அதுக்கு 4 அட்டாச்மெண்ட் இருக்குது. ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கட்டுமான இதுக்கு வந்து நீங்கள் இந்த ஒரு மிஷினை வாங்கி நீங்கள் பயனடைஞ்சுக்கலாங்க. இப்போ பூச்சி வேலை பார்க்குறதுக்கு இந்த ஒரு மிஷினை வச்சு வாங்கிட்டு நீங்கள் அதிலே நிறைய 4 அட்டாச்மெண்ட் இருக்குது, அதை வாங்கி இன்னும் பயனடையலாம். இதில் ஸ்பாஞ்சும் நீங்கள் போட்டுக்கலாம், அப்புறம் வால் சீலிங் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்புறம் நீங்கள் ஃப்ளோரிங் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ப்ராடக்ட்டுக்கு 4 பெனிஃபிட் இருக்குங்க இந்த ப்ராடக்ட்டுக்கு.
நம்ம வசந்தம் ட்ரேடர்ஸில் அக்ரி ரிலேட்டடாக, சிவில் ரிலேட்டடாக வந்து டீட்டெயிலாக வந்து சார் சொல்லியிருப்பாங்க. சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து இங்கே ஃபுல்லாகவே சிறப்பாக பண்ணுறாங்க. ஸ்க்ரோலிங்கில் வந்து நம்பர் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயிருன். பாய்.